அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். தொடர்ந்து ஐந்தாம் நாளாக வெள்ள நிவாரண பணியில நம்முடைய சகோதரிகளோடு இணைந்து இந்த பணிகளை கொண்டு செலுத்திட்டு இருக்கோம். பசியாற்றும் சகோதரிகள் மிக அற்புதமாக உணவு சமைக்கிறது, கிட்ட கொண்டு போய் கொடுக்கறது அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப பிரமாதமா செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ 500 பெட்ஷீட் வந்திருக்குது. அல்ஹம்துலில்லா. 500 பெட்ஷீட்டோட சேர்ந்து நமக்கு நாளை உணவுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை உள்ளிட்ட சமையல் கிட்டும் சேர்த்து வந்து சேர்ந்துருக்குது. இங்க வந்து ஒரு தக்காளி கிடைக்கல, ஒரு தக்காளி. ஒவ்வொரு வீடு வீடாக சென்று ஏழைகளுக்கு உணவு சமைக்கணும், தக்காளி இருக்குதா அப்படின்னு கேட்ட நினைவு எனக்கு உண்டு. இன்றைக்கு அல்லாஹ் எதேதோ இடங்கள்ல இருந்து நிவாரண பொருட்களை அனுப்பியிருக்கான். நமக்கு கரூர் வெள்ளக்கோயில் பக்கத்துல இருந்து இன்னைக்கு இந்த பெட்ஷீட்டை இரவோடு இரவாக தயார் செஞ்சு நமக்கு 500 பெட்ஷீட்டுகளையும் நாளை உணவுக்கு தேவையான பொருட்களையும் அனுப்பி தந்திருக்காங்க. நம்முடைய டிரைவர் ஹக்கீம், அப்துல் ஹக்கீம் அவர்கள் இரவு பகலாக உயிரை பணயம் வச்சு எங்க இருக்கிறாங்க, தங்குறாங்க, சாப்பிடுறாங்க, எப்போ பயணப்படுறாங்க, எந்த மாவட்டத்துக்கு போறாங்க, வர்றாங்கன்னு 20 மணி நேரம், 24 மணி நேரம்னு 24x7 வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கெல்லாம் நேஷனல் அவார்டு கொடுக்கணும். இதே போல ஆம்புலன்ஸை ஓட்டிக்கொண்டு மக்களுக்கு நிவாரண பணி கொடுக்கறதுக்கு இந்த காலகட்டங்கள்ல உழைக்கிறாங்க பாத்தீங்களா? குளிச்சு குளிக்காம, சாப்பிட்டு சாப்பிடாம, ரெஸ்ட் ரூமை தேடி என்ன எவ்வளவு கடினப்படுவாங்கன்னு வார்த்தைகளால சொல்ல முடியல. அவங்களுக்கு நான் நிறைய நன்றி செலுத்துறேன், நிறைய துவா செய்றேன். ஐயா, அல்லாஹ் வந்து இதுக்காகவே அவங்களோட வாழ்க்கையில நிறைய பரக்கத் செஞ்சு நிறைய நற்கூலியை கொடுக்கட்டும்னு நான் துவா செய்றேன். அதே மாதிரி இந்த பெட்ஷீட்டுகள், இந்த உணவுப் பொருட்களை தொடர்ந்து அனுப்பி கொண்டிருக்கிற சகோதரர்கள் அத்தனை பேருக்கும் ஜஸாக்கல்லாஹ் ஹைர். இறைவன் இதற்கான நற்கூலியை பல மடங்கு பெருக்கி தருவான். நீங்கள் ஒரே ஒரு ஆத்மாவை காப்பாற்றினாலும் ஒட்டுமொத்த சமூகத்தையும் காப்பாற்றியதற்கு சமம்னு அல்லாஹ் நமக்கு திருக்குரான்ல மோட்டிவேட் செய்யறான். அந்த மோட்டிவேஷனை எடுத்துக்கொண்டு களத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இறைவன் மிகப்பெரியவன். தொடர்ந்து களத்தில் அழகிய முன்மாதிரியும் பசியாற்றுவோம் அறக்கட்டளையும்.